வேர் எங்கிருந்து தொடங்குகிறது என்று தெரியவில்லை. அதனால்தான் மற்றைய மொழிகளோடு தமிழ் மொழிகளையும் ஏதோ ஒரு சாதாரண மொழியாக ஏற்றுக்கொண்டு 50 ஆண்டுகளுக்குள்ளே இந்த மொழியும் அழிந்துவிடும் என்று அவர் சொல்லியிருக்கிறார் என்று எனக்கு தோன்றியது. அந்த ஆய்வாளர் யார் என்று எனக்கு தெரியாது. அவர் எங்கிருக்கிறார் என்று யாருக்காவது தெரிந்தால் அடுத்த முறை இந்த தில்லி கம்பன் விழாவுக்கு அவரை அழைக்க வேண்டும். ஒரு தலைநகரிலே இவ்வளவு எல்லோரும் வேலை நெருக்கடியாக இருக்கக்கூடிய நாளிலே, ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலே ஒரு பகல் நேரத்திலே நடக்கிற வழக்காடு மன்றத்தை பார்க்க இத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள் என்றால், தமிழ் இன்னும் 50 ஆண்டுகள் அல்ல, இன்னும் 500 ஆண்டுகள் அல்ல, 5000 ஆண்டுகள் வாழும் என்ற என் நம்பிக்கையை பதிவு செய்கிறேன். பாரதி சொன்னான், தமிழ் மொழியை யாரும் அழிக்க முடியாது. அவனுக்கே ஒரு முதலிலே ஒரு சந்தேகம் வருகிறது, தமிழ் மொழி அழிந்து விடுமோ என்று ஒரு சந்தேகம் வருகிறது. அந்த சந்தேகத்துக்கான பதிலை யாரிடம் கேட்பது என்று அவன் சிந்தித்து பார்க்கிறான். அப்படி சிந்தித்து பார்க்கிற பொழுது, விதிதானே இந்த உலகத்தை எல்லாம் நியமிக்கிறது, ஆகவே விதியிடமே இந்த கேள்வியை கேட்போம் என்று நினைத்து அந்த கேள்வியை விதியிடம் கேட்பதாக பாரதி பாடிய ஒரு கவிதை இருக்கிறது. சுயசரிதை என்ற அந்த கவிதைக்கு தலைப்பு. அந்த தலைப்பிலே அவன் கவிதையை தொடங்குகிற பொழுதே என்ன சொல்கிறான் என்றால், விதியே விதியே தமிழச்சாதியை என் செய்ய கருதி இருக்கிறாயடா. இதுதான் அவனுடைய கேள்வி. விதியே தமிழச்சாதியை நீ என்ன செய்ய போகிறாய்? விதியே விதியே தமிழச்சாதியை என் செய்ய கருதி இருக்கிறாயடா. கேட்டவன் சொல்கிறான், ரெண்டு விதமாக தமிழர்கள் வாழ்கிறார்கள். அதை அந்த ரெண்டு பேரையும் முதலிலே சொல்கிறான். சார்பினுக்கெல்லாம் தகத்தக மாறி தன்மையும் தனது தர்மமும் மாறாது என்றுமோர் நிலையாய் இருந்து நின் அருளால் வாழ்ந்திடும் பொருளோடு வகுத்திடுவாயோ. என்ன சொன்னான் என்றால், காலத்துக்கேற்ப ஏற்ற வகையிலே தங்களை மாற்றிக்கொண்டு, சார்பினுக்கெல்லாம் தகத்தக மாறி, ஆனால் தன்னுடைய தன்மையும் தர்மமும் மாறாமல், காலத்துக்கேற்ப எங்களை மாற்றிக்கொள்கிறோம் என்று எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய தர்மம் இவற்றையெல்லாம் சில பேர் மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படி அல்ல, நீ காலத்துக்கேற்ப மாற்ற வேண்டியவர்களை மட்டும் மாற்றிக்கொள். பாரம்பரியமான நம்முடைய பண்பாடு முதலிய உயர்ந்த விஷயங்களை மாற்றக்கூடாது. இது பாரதியினுடைய கருத்தாக இருக்கிறது. இதை பதிவு செய்கிறான். சார்பினுக்கெல்லாம் தகத்தக மாறி தன்மையும் தனது தர்மமும் மாறாது என்றும் ஓர் நிலையாய் இருந்து நின் அருளால் வாழ்ந்திடும் பொருளோடு வகுத்திடுவாயோ. இப்படி ஒரு மொழியும் இனமும் இருந்தால் அந்த இனம் நிலைக்கும். சார்பினுக்கெல்லாம் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், தம் தர்மத்தை மாற்றக்கூடாது.
இன்னொரு பகுதி சொன்னான், அப்படி இல்லாமல் தோற்றமும் புறத்து தொழிலுமே காத்து, தமிழனா ஒரு வேட்டி உடு, ஒரு சால்வை உடு, ஒரு குடுமி கட்டு, இப்படி இருந்து விட்டால் தமிழ் வாழும் என்று நினைக்கிற சில பேர் இருக்கிறார்கள். அப்படி இல்லை. தோற்றமும் புறத்து தொழிலுமே காத்து மற்ற உள்ளுரு தர்மமும் உண்மையும் மாறி சிதைவுற்றழியும் பொருள்களில் சேர்ப்பையோ. இப்படி ரெண்டு எல்லையை தொட்டு காட்டிவிட்டு தன்னுடைய சந்தேகங்களை எல்லாம் விதியை நோக்கி கேட்கிறான். கேட்டுவிட்டு பாரதி, அது ஒரு நீண்ட பாடல், கடைசியாக பாரதி சொல்லுகிறான், ரெண்டு விஷயம் தமிழர்களிடம் இருக்கும் வரைக்கும் தமிழினத்தை எவனாலும் அழிக்க முடியாது என்கிறான். அந்த ரெண்டு விஷயம் என்ன என்று கேட்ட பொழுது சொல்லுகிறான், மூன்று நூல்கள் தமிழர்கள் கையிலே இருக்கும் வரையும் தமிழ் இந்த உலகத்திலே நிலைக்கும். மூன்று நூல்கள் இருக்கும் வரைக்கும் தமிழ் நிலைக்கும். அது என்ன மூன்று நூல்கள் என்று கேட்டவுடனே சொல்லத் தொடங்குகிறான், சிலப்பதிகார செய்யுள் கருதியும். சிலப்பதிகாரம் இருக்கும் வரையும் தமிழ் அழியாது. அதற்கு பிறகு சொன்னான், சிலப்பதிகார செய்யுள் கருதியும் திருக்குறள் உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் கருதியும். ஒரு திருக்குறளுக்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னுரை. திருக்குறள் உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் கருதியும். அதுக்கு பிறகு சொன்னான், எல்லையொன்றின்மை எனும் பொருள் அதனை கம்பன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சி கருதியும் நான் தமிழ்ச்சாதியை அமரத்தன்மை கொண்டதென்று உறுதி கொண்டிருந்தேன் என்றார். இந்த மூன்று நூல் இருக்கும் வரையும் தமிழினத்தை அழிக்க முடியாது. இரண்டாவது, தமிழர்களிடம் ஒரு பண்பாடு இருக்கிறது. அந்த பண்பாடு இருக்கும் வரையும் தமிழினத்தை அழிக்க முடியாது. அது என்ன பண்பாடு என்றால், ரெண்டு அடிப்படை பண்பாட்டை சொன்னான். ஒன்று, தெய்வம் மறவார். தமிழர்கள் தெய்வத்தை மறக்க மாட்டார்கள். எங்குதான் இருந்தாலும் யார்தான் சொன்னாலும் தெய்வ வழிபாட்டை தமிழர்கள் போற்றித்தான் ஆகுவார்கள். இந்த பண்பாடு இருக்கும் வரையும் தமிழரை யாராலும் அழிக்க முடியாது. தெய்வம் மறவார். அடுத்தது சொன்னான், செய்யும் கடம் பிழையார். செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் விட மாட்டார்கள். இப்படி இருந்தால் எதுதான் நேரினும் எதுதான் வருந்தினும் இறுதியில் பெருமையும் இன்பமும் அடைவார் என்பதன் உள்ளத்து ஏரகத்திருந்ததால் தமிழினம் அழியாது என்று பாரதி முடிக்கிறார். இப்ப இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த விழா பாரதி சொன்னதற்கான ஒரு அடையாளம். என்ன அடையாளம்? நாங்கள் டெல்லி வந்தால் என்ன, வெளிநாடுகளுக்கு போனால் என்ன, லண்டனுக்கு போனால் என்ன, ஆஸ்திரேலியாவுக்கு போனால் என்ன, கம்பனை மறக்க மாட்டோம், திருவள்ளுவரை மறக்க மாட்டோம் என்பதற்கு அடையாளமாக இருக்கிற ஒரு விழா தான் இந்த விழா.
அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவிலே தெய்வ நம்பிக்கை பதிவாகி இருக்கிறது. நம்முடைய கடமை தமிழ் புலவர்களை போற்றுவது என்கின்ற அந்த உணர்வு பதிவாகி இருக்கிறது. இவையெல்லாம் எதற்கு அடையாளம் என்றால் தமிழினத்தை யாராலும் அசைக்க முடியாது என்பதற்கான அடையாளமாகத்தான் இந்த கம்பன் விழாவை நான் கருத்தில் கொள்கிறேன். பாரதிதான் சொன்னான், நல்லவை போற்றப்படுகிற பொழுதுதான் நல்லவை பிறக்கும். அதை நாம் மறந்து போகக்கூடாது. நல்லவை போற்றப்பட வேண்டும். அதனாலே விழாக்கள், புலவர்களுக்கு விழாக்கள் எடுங்கள் என்று பாரதி தன்னுடைய வசனத்திலே எழுதியிருக்கிறார். ஏனென்றால் ஒரு நல்லது நடக்க வேண்டும் நடக்க வேண்டும் என்று பல பேர் நினைக்க தொடங்கினால் அது நடக்கும். ராமன் பிறக்க வேண்டும் என்று ராமன் பிறப்பதற்கு முன்பே பல பேர் நினைத்தார்கள். பெரிய முனிவர்கள் நினைத்தார்கள். அந்த நினைப்பு தான் ராமன் என்கின்ற ஒரு தெய்வ புருஷனை இந்த உலகத்துக்கு தந்தது. அப்படி நல்லவற்றை போற்றுகிற உணர்வோடு நடத்தப்படுகிற இந்த கம்பன் விழா தெய்வ காரியம் என்றே நான் நினைக்கிறேன். பெருமாளுடைய பெருமையை சொல்வதற்கு பெருமாளே வந்து செயல்படுகிறார். இதுவே ஒரு பெரிய விஷயம். இந்த நல்ல முயற்சியிலே நடக்கப் போகிற வழக்காடு மன்றம், இன்றைய வழக்காடு மன்றம் ஒரு புதுமையான தலைப்பு. சொல்லுங்க, கம்பன் காவியம் கலியுகத்துக்கு ஒவ்வாதது என்கிறார். இது என்ன சார் கலியுகம் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. அதை பற்றி மட்டும் கொஞ்சம் சொல்லுகிறேன். இந்த காலத்தை அளவிடுகிற முறை, காலத்துக்கு அளவு இல்லை. அதை புரிந்து கொள்ளுங்க. காலம் என்பதற்கு அளவு இல்லை. அது அப்படியே விரிந்த ஒரு பொருள். காலதத்துவம் என்று ஒரு தத்துவத்தை நம்முடைய தத்துவக்காரர்கள் சொல்லுகிறார்கள். அதை பிரிக்க முடியாது. ஆனால் காலதத்துவத்துக்குள்ளே வாழுகிற நமக்கு அதை பிரித்து வாழ வேண்டிய தேவை வருகிறது. இத்தனை மணிக்கு வருகிறேன், இத்தனை மணிக்கு விழா ஆரம்பிக்கும் என்று சொல்ல வேண்டி இருக்கிறது. ஆகவே காலத்தை பிரிக்க வேண்டும் என்று நாம் நினைத்த நம் பெரியவர்கள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கிற எல்லா மக்களும் காலத்தை பிரித்தார்கள். அப்படி பிரிக்கிற பொழுது முதலிலே என்ன ஆயிற்று என்று கேட்டால், மிக சின்ன நேரத்திலே இருந்து பிரித்தார்கள். சின்ன நேரத்திலே இருந்து பிரித்தார். நம்முடைய அச்சரங்களை, எழுத்துக்களை பற்றி சொல்லுகிற பொழுது அவர்கள் சொல்வார்கள், ஒரு கண் இமைக்கிற நேரம் என்று ஒரு நேரம் இருக்கிறதே, இந்த நேரத்துக்கு பெயர் மாத்திரை. நம்முடைய தமிழிலே மாத்திரை என்று பெயர். அல்லது இந்த விரலை அழுத்தி இப்படி சுண்டி விட்டால் அந்த வருகிற நேரத்துக்கு மாத்திரை என்று பெயர். இங்கே இருந்து நேரத்தை இதை விடவும் குறைவாக கணிப்பிட்டிருக்கிறார்கள்.
இப்படி நேரத்தை கணிக்கிற பொழுது முதலிலே நான் எல்லாருக்கும் பொதுவான நேரத்தை சொல்லுகிறேன். இன்றைக்கு மேற்கு நாட்டார்களுடைய சிந்தனையிலும் சொல்லுகிறேன். வினாடி, செக்கன் அல்லது வினாடி என்று சொல்லுகிறோமே, செக்கன், செக்கன்கள் சேர்ந்தால் நிமிடம், நிமிடங்கள் சேர்ந்தால் மணித்தியாலம், மணித்தியாலங்கள் சேர்ந்தால் நாள், நாள்கள் சேர்ந்தால் வாரம், வாரங்கள் சேர்ந்தால் மாதம், மாதங்கள் சேர்ந்தால் வருடம். இப்படி நேரத்தை பிரித்து கொண்டே போகிறோம். இந்த வருடத்தை சேர்க்கிற பொழுதும் 100 ஆண்டுகள் வந்தால் நூற்றாண்டு, அதுக்கு ஒரு பிரிவு. 1000 ஆண்டுகள் வந்தால் 1000 ஆண்டு. இது மேற்கு நாட்டுக்காரர்கள் இந்த எல்லை வரையும் போயிருக்கிறார்கள். அதை 1000 ஆண்டுகளை மிலேனியம் என்று பெயர் வைத்து சொல்லுகிறார். இதுக்கு மேலே அவர்கள் போனார்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழர்கள் போனார்கள். அவர்களுடைய அதிகூடிய கால பகுப்பு என்பது எங்கே இருந்தது என்று கேட்டால், அது எதால் சொல்லப்பட்டது என்றால் யுகம் என்று சொல்லப்பட்டது. யுகம் என்பதற்கான காலப்பகுப்பு மிக அதிகமானது. இந்த யுகத்தை நம்முடைய பெரியவர்கள் பிரித்து அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். 4 யுகங்களாக அந்த யுகத்தை சொல்லியிருக்கிறார்கள். முதல் யுகத்துக்கு கிருதா யுகம் என்று பெயர். அடுத்ததாக வருகிற யுகத்துக்கு திரேதா யுகம் என்று பெயர். அதுக்கடுத்த வருகிற யுகத்துக்கு துவாரகா யுகம் என்று பெயர், துவார யுகம் என்று பெயர். அடுத்தது இப்பொழுது நாம் வாழ்கிற யுகத்துக்கு கலியுகம் என்று பெயர். நம்முடைய புராணங்கள் இது பற்றியெல்லாம் நிறைய சொல்லுகின்றன. புராண இதிகாசங்களில் எல்லாம் நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நாம் அதுகளை இப்பொழுது படிப்பதும் இல்லை, ஆராய்வதும் இல்லை. இதெல்லாம் கற்பனை என்று தூக்கி ஒரு பக்கமாக வைத்துவிட்டு போய்விடுகிறோம். நம்முடைய பெரியவர்கள் சொல்லுகிற பொழுது சொன்னார்கள், இந்த முதல் யுகமாகிய கிருதாயுகம், கிருதயுகம் எழுக மாதோ என்று படித்தானே, அங்கே தர்ம பசு 4 காலிலே ஊன்றி நிற்குமா. கிருதயுகத்திலே தர்ம பசு 4 கால்களையும் ஊன்றி நிற்குமா. என்ன அர்த்தம்? தர்மம் உறுதியாக நிற்கும் என்று அர்த்தம். அந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆயுள் 1,00,000 என்று சொல்லுகிறார்கள். 1,00,000 ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தார்களாம். இப்படி ஒரு காலம் வராதா என்று நமக்கும் ஒரு ஆசை வருகிறது. ஒவ்வொருவரும் 1,00,000 ஆண்டு வாழ்ந்தார்கள். அந்த காலத்திலே வாழ்ந்தவர்களுடைய உயரம் 9 அடி உயரமாக இருந்தார்கள் என்று புராணங்கள் பதிவு செய்கின்றன. அதுக்கு அடுத்த யுகம் பிறந்தது. அந்த யுகத்திற்கு திரேதா யுகம் என்று பெயர். அங்கே வாழ்ந்த ஒவ்வொருவருக்கும் 1000 ஆண்டு ஆயுள் காலம். அங்கே வாழ்ந்தவர்கள் ஒவ்வொருவரும் 8 அடி உயரமாக இருந்தார்கள். இதையெல்லாம் நாங்கள் உடனே குப்பை என்று கசக்கி போட்டு விடுவோம். இது பற்றி ஆராய நாம் தயாராக இல்லை. மேற்கு நாட்டுக்காரன் யாராவது ஆராய்ந்து சொன்னால் அது நம்மிடம் இருக்கிறது என்போம். 8 அடி உயரத்திலே அவர்கள் இருந்தார்களாம் 1000 ஆண்டு. அதுக்கு அடுத்ததாக வந்த துவாரக யுகத்திலே ஒவ்வொருவருக்கும் 10,000 ஆண்டு அவர்கள் வாழ்ந்தார்கள். அடுத்த யுகத்திலே வாழ்ந்தவர்கள் 1000 ஆண்டு வாழ்ந்தார்கள். 10 மடங்காக பெருகி கொண்டு போகிறது. 1,00,000, 10,000, அடுத்தது 1000. கலியுகத்திலே வாழுகிற ஒவ்வொருவருக்கும் 120 வருஷம். இதுதான் ஆயுள் காலம். இங்கே 6 அடி தான் மேக்சிமம் உயரம் என்கிறார்கள். யாராவது ஒன்று ரெண்டு பேர் அதை விட கூடியிருந்தால் மற்ற யுகத்தைச் சேர்ந்து இப்பதான் வந்திருக்கிறான் என்று அர்த்தம். இது ஒரு அடிப்படை செய்தி. இந்த யுகங்களை பற்றி சொல்கிற பொழுது முதல் யுகத்திலே தர்மப்பசு 4 காலை ஊன்றி நின்றதென்றும், அடுத்த யுகத்திலே தர்மப்பசு 3 காலை ஊன்றி நின்றதென்றும், அதற்கடுத்த யுகத்திலே தர்மப்பசு 2 காலை ஊன்றி நின்றதென்றும், கலியுகத்திலே ஒற்றை காலிலே நிற்கிறதென்றும் சொன்னார்கள். ஒற்றை காலிலே நிற்கிறது என்றால் என்ன அர்த்தம்? சும்மா தொட்டாலே அது விழுந்து விடும் என்று அர்த்தம். இந்த கலியுகத்து தர்மம் அப்படித்தான் நிற்கிறது. எப்பொழுது சரிந்து விடலாம் என்ற நிலையிலே தான் கலியுக தர்மம் இருக்கிறது என்பதை நம்முடைய பெரியவர்கள் பதிவு செய்துவிட்டு போயிருக்கிறார். மகாபாரதத்திலே ஒரு கதை சொல்வார்கள். அது என்னவென்றால், பாண்டவர்கள் எல்லாம் ஆட்சியிலே வந்து உட்கார்ந்து விட்டார்கள். அது துவாரக யுகம் கடைசி பகுதி. எல்லாரும் ஆட்சியிலே இருக்கிறார்கள். தர்மன் வந்து ஒரு நாள் சிம்மாசனத்திலே உட்கார்ந்திருக்கிறான். அவனிடம் ஒரு வழக்கு வந்ததாம். என்ன வழக்கு என்றால், 2 பேர் வந்து சண்டை பிடித்துக் கொண்டு வந்தார்கள். அவர்களை கூப்பிடு என்றார் தர்மன். வந்தார்கள். வந்தவுடனே என்ன வழக்கு உங்களுடைய வழக்கு என்று கேட்டான். அதிலே ஒருவன் சொன்னான், நான் நில சொந்தக்காரன், இந்த என்னுடைய நிலத்தை இவனுக்கு நான் குத்தகையாக கொடுத்திருந்தேன். சரியப்பா, வழக்கை சொல்லு, அது உங்க பிரச்சனை, உன்னுடைய அந்த நிலம் அவனுக்கு குத்தகையாக கொடுத்திருந்தாய். என்ன பிரச்சனை என்று கேட்டால், இந்த குத்தகைக்கு இந்த நிலத்தை எடுத்தவன் நேற்று இந்த வயலை உழுதான், நிலத்தை உழுதான். உழுகிற பொழுது திடீரென்று பார்த்தால் ஒரு சத்தம். என்ன என்று அந்த இடத்தை கிளம்பி பார்த்தால் பெரிய வெண்கல பானை. அந்த வெண்கல பானை நிறைய நவரத்தினங்கள் நிரம்பி கிடந்தன. இப்ப அந்த வெண்கல பானையை இவன் எடுத்துட்டான். எடுத்துட்டு சாமி, அவர் தர்மத்தை சொல்றான், எடுத்துட்டு இந்த நிலம் என்னிடம் அவன் குத்தகைக்கு எடுத்த நிலம் என்றபடியால் இந்த பானை எனக்குத்தான் சொந்தம் என்று கொண்டு வந்து நிற்கிறான். நான் சொன்னேன், இது எனக்கு சொந்தம் இல்லை, எப்பொழுது நீ உழுதாயோ உனக்கு தானே கிடைத்தது, ஆகவே இது உனக்குத்தான் சொந்தம் என்றால் இவர்கள் 2 பேருக்கும் இடையிலே சண்டை. இந்த பானையை நீதான் எடுக்க வேண்டும், இந்த பானையை நீதான் எடுக்க வேண்டும், சண்டை. இதுதான் வழக்கு. இப்படி ஒரு வழக்கு நடக்குமா? தர்மன் பார்த்தான், இதுக்கு என்ன தீர்ப்பு சொல்றது என்று தெரியவில்லை. வயலுக்கு சொந்தக்காரனுக்கு பானையா அல்லது உழுதவனுக்கு பானையான்னு சொல்ல தெரியவில்லை. கண்ணனை பார்த்தான். கண்ணன் சொன்னான், ஒன்றும் பண்ணாதே, இந்த வழக்குக்கு நாளைக்கு தீர்ப்பு சொல்லுகிறேன் என்று அனுப்பி வை என்றான்.
அனுப்பி வைத்து விட்டான் தர்மன். அனுப்பி வைத்து விட்டு அடுத்த நாள் சபை கூடுகிறது, வருகிறார்கள். அந்த ரெண்டு பேரும் வருகிறார்கள். அதே சண்டையோடு வருகிறார்கள். என்ன சண்டைன்னா கொஞ்சம் மாற்றம். இப்ப வயல்காரன் சொல்லுகிறான், பானை எனக்கு தான் சொந்தம் என்கிறான். உழுதவன் சொல்லுகிறான், எனக்கு தான் சொந்தம் என்கிறான். தர்மனுக்கு இப்போ ஒன்றும் புரியவில்லை. நேற்று இப்படி சொல்ல விட்டார்களே, இப்படி சண்டை பிடிக்கிறார்களே என்று கண்ணனை பார்த்தான். கண்ணன் சொன்னான், தர்மா உனக்கு புரியவில்லையா? கலியுகம் பிறந்து விட்டது, இனி நீ ஆட்சி பண்ண முடியாது, விட்டு விட்டு போகிறான். இப்படி ஒரு கதை சொல்வார்கள். இதுதான் கலியுகத்தினுடைய கொடுமை. கலியுகத்திலே தீமைகள் நடக்கும். இப்போ என்ன இங்கே வழக்கு வைக்கிறார்கள் என்றால், இத்தகைய கலியுகத்திலே கம்பன் பாடிய லட்சிய நூலாகிய கம்பராமாயணம் பயனற்றதாக இருக்க போகிறது, செல்லாது என்பதுதான் தொடுக்கப்படுகிற வழக்கு. வழக்கை தொடுப்பதற்கு மாது அவர்கள் வந்திருக்கிறார்கள். மறுப்பதற்கு எங்களுடைய பர்வீன் சுல்தானா அவர்கள் வந்திருக்கிறார்கள். முறைப்படி இப்பொழுது வழக்கு ஆரம்பமாகிறது. வழக்கு ஆரம்பமான பிறகு சபையிலே இருக்கிற யாரும் எழும்பி வெளியிலே போக முடியாது என்பதை நீதிமன்றம் தன்னுடைய கட்டளையாக தெரிவிக்கிறது. யாராவது தொலைபேசிகளை பாவித்தால் அவருடைய தொலைபேசிகளை மன்றம் கம்பன் கழகத்துக்கு உடமையாக்கிவிடும் என்பதை சொல்லிவிட்டு இப்பொழுது வழக்கை பிரேரித்து தங்களுடைய வழக்கை ஆரம்பித்து வைக்குமாறு மாது அவர்களுக்கு மன்றம் உத்தரவிடுகிறது.